ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிகா ராசி. கன்னிகா ராசியில் பிறந்த கன்னியவான்கள் என்றும் பேச்சு திறமையாலும் சாதுரத்தினால புத்திசாலித்தனால் உலகத்தை அசைக்கும் வல்லமை பெற்றவர்கள். இனிமையாய் பேசும், அருமையாய் பேசும் ஆச்சரியமானவர்கள். செயலில் வல்லவுமாறு உலகத்தை மதிமயக்கும் காந்த சக்தி பேச்சினால் கவர்ச்சியாய் உலகத்தை ஆளக்கூடியவர்கள், வல்லவர்கள், நல்லவர்கள், பண்பாளர்கள், புதன் பயணம் உச்சம் பெற்ற புண்ணியவான்கள். இப்படிப்பட்ட இந்த புதன் பகவான் ராசியில் பிறந்தவருடைய அஸ்தம் சித்திரை உத்தரம் நட்சத்திரத்தில் அவதாரம் பெற்றவர்கள் பெரும்பாலும் நுண்ணறிவு பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த ஆனி மாதம் வரும் சூரிய பெயர்ச்சி என்ன செய்யும் என்று பார்த்தால், இந்த ராசிக்கு பன்னிரண்டுக்குரிய விரயஸ்தானாதிபதியாக வரும் சூரிய பகவானே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை இருந்து கொண்டு உங்கள் ராசியாதிபதி பத்து குருவோடு சேர்ந்து புதாத்தி யோகத்தால் சுகஸ்தானம் நான்காம் இடத்தை பார்க்கிறார்கள். இந்த காலகட்டங்களில் இந்த கன்னிகா ராசிக்கு திடீர் பணபயிர் ஏற்பட்டு இந்த ஆனி மாதத்திற்குள் ஸ்திரச்சொத்து வாங்க யோகமும் வாகன யோகமும் ஏன் திடீரென்று வீடு வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் இவர்கள் ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய பெருமாளை வழிபட்டு வருவதனாலும் லட்சுமி தேவி வழிபட்டு வருவதாலும் இன்னும் யோகத்தை விருத்தெடுத்துக் கொள்ளலாம். மேலும் இவர்கள் நான்குக்கும் ஏழு கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது சிவராஜ யோகத்தா அரசியல் ஈடுபடும் யோகமும் அரசியல் ஆதாயமும் கிடைக்கப் போகின்றது. கல்வியில் மாணாக்கருக்கு நல்ல படிப்பில் உயர்ந்த படிப்புக்கு ஏற்ற வேலையும் கிடைக்கப் போகிறது. இந்த அரசாங்க வேலையினால் அரசாங்க ஆதாயமும் கிடைக்கப் போகிறது இந்த காலகட்டம். இந்த கன்னிகா ராசிக்கு இந்த சூரிய பகவான் பெயர்ச்சியினால் மிகு தனயோகமும் மிகப்பெரிய ஆச்சரியமூட்டும் செயல்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். விரயாதிபதியோடு லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் பத்துக்குரியவனும் நான்குரியவனும் சேர்ந்து சுகபோகத்தை அணுகக்கூடிய ராஜ யோகத்தை இந்த காலகட்டங்களில் இந்த ஆனி மாதம் முழுவதுக்குள் இந்த அசத்தலான யோகத்தை இந்த கன்னிகா ராசிக்காரரை பெற்றுக் கொள்வார்கள். இவர்கள் தினந்தோறும் ஓம் சூர்யாய நம என்று தினந்தோறும் ஒன்பது முறை சூரிய பகவானை பார்த்து நினைத்து துதித்து இவர்கள் சூரிய நமஸ்கார் செய்து வரவும். மேலும் இவர்கள் வாய்ப்பிருந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சென்று சிவசூரியன ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபட்டு நாற்பத்தி ஆறு தாமரைப்பூ மலர் வைத்து வழிபட்டு சிவபெருமானை நாற்பத்தாறு தீபங்கள் போட்டு வழிபடுவது யோகத்தை இன்னும் விருத்தியாகும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார அப்பன் சிவபெருமானை துதித்து வரும் பொழுது உங்களுடைய எண்ண அலைகளை நிறைவேற்றி இந்த ஆடி மாதத்திற்குள் அற்புதமான தனபரமும் பொருள்பரமும் பெற்று மிகப்பெரிய சிறச்சத்து யோகத்தை இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்திற்குள் சூரிய பிரச்சனை அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.